திமுகவின் கைக்கூலிகள் ராமதாசுடன் இருந்து அவரின் மனதை குழப்பிக் கொண்டிருப்பதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டினார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் அன்புமணி ராமதாஸின் உரிமை மீட்க தலைமுறை காக்க நடைபயணம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், காடுவெட்டி குரு இருந்திருந்தால் தற்பொழுது பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பம் இருந்திருக்காது என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு திமுகவுடைய கைகூலிகள் ரெண்டு மூணு பேர் ஐயாவை சுத்தி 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 ஐயாவை மனசை மாத்தி ஐயாவை குழப்பிட்டு இருக்கிறாங்க. கருவட்டியா இருந்ததுன்னா தெளிவா இருந்திருப்பார். அவருக்கு நல்லா தெரியும் என்ன என்ன உண்மை எது பொய்யும் தெரிஞ்சிருக்கும். இந்த நிலை வந்திருக்காரு. அதனால தான் நான் ரொம்ப காடுவெட்டியார இல்லாதது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மன வேதனை, மனசு வலிக்குது எனக்கு.
சென்னையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பிரபல இசையமைப்பாளர் கங்கை அமரன் தனது கோபத்தை வெளிப்படுத்தினார். மறைந்த கவிஞர் வாலியின் தொன்னூற்று நான்காவது பிறந்தநாள் விழா சென்னை தியாகராய நகரில் உள்ள சர்பிட்டி ஹாலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின் கங்கை அமரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அருகில் இருந்த ஒருவர் முகத்தை மறைக்கும் விதமாக நின்றதால், வாங்க நீங்க வந்து பேசுங்க என்று கூறி தனது கோபத்தை வெளிப்படுத்தினார். மேலும் இளையராஜா பாடல்களை பயன்படுத்துவது குறித்த கேள்விக்கும் கங்கை அமரன் மீண்டும் டென்ஷன் ஆனார்.
இன்னைக்கு நான் வந்திருக்கிறது கவிஞர் வாலி மதிப்பகத்திலிருந்து எங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா, ஒரு பரிசளிப்பு விழா எனக்கும் மாலன் அவர்களுக்கும். சிறந்த கவிஞர் விருது நீங்க வாங்கியிருக்கீங்க சார். நீங்க பேசு பேசு.
அதாவது இன்னைக்கு கவி நம்மளுடைய கவிஞர்.
பின்னால வந்து நின்று நாங்க எப்படியா பேசுறது? அவங்க வந்து எட்டி பார்த்துட்டு ஆ ஆ ஆ என்ன எப்படி சார் இருக்கும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க சார். நீங்க சொல்லும் போதே சொல்லுங்க. முக்கிய சார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மெட்டு இருக்கிற மாதிரி பத்துக்கு பக்கத்துல இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப இதில் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் நல்லா இருக்கும். கொஞ்சம் டேரக்டர் இல்லை அந்த பக்கம் தனியாக இருக்கலாமா? இது தனியாக எந்த சங்கையும் சொல்லி பேட்டி வச்சுக்கலாமா? இது சப்ஜெக்ட் தாண்டி போயிருக்க. நீங்க கேள்வியே பெருசா இருக்கு சார். நம்ம தனியாக ஒரு பேட்டி வச்சுக்கலாம். நீங்க நீங்க பேசுங்க, இது பத்தி என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. நான் நினைக்கிறதெல்லாம் வேற சார். நாங்கெல்லாம் ஒண்ணுதான். நான் என் நினைப்பும் அவர் நினைப்பும் ஒன்றா தான்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.